ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச ஆண்டு. இன்னைக்கு இருக்கிற மாதிரி பொருளாதார வளர்ச்சியோ தொழில்நுட்ப வளர்ச்சியோ இல்லாத காலகட்டம் அது. அது மட்டும் இல்ல, பிரிட்டிஷ்காரங்க இந்தியா விட்டு போனப்ப பெரும்பாலான இந்திய மக்கள் ஒரு வேளை உணவுக்கே போராடிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வறுமை தாண்டவம் ஆடுச்சு. இப்படி வறுமையோட எழுத்தறிவு கிடைக்காத மக்கள் ஒரு பக்கம், புதுசா சுதந்திரம் அடைஞ்ச நாடு இன்னொரு பக்கம் இருக்க, தேர்தல் நடத்துற அளவுக்கு பொருளாதார பலம் இல்லாம இருந்துச்சு. இந்தியா ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சமஸ்தானங்களாக பிரிஞ்சு கிடந்தது. அதே காலத்துலதான் இந்தியாவோட அரசமைப்பு சட்டம் டாக்டர் அம்பேத்கர் தலைமையில எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அரசமைப்பு சட்டம் எழுதி முடிக்கிறதுக்குள்ளேயே இந்தியாவோட வாக்காளர் பட்டியல் தயார் செஞ்சுட்டாங்க. அதுக்கு முக்கியமான பங்கு வகிச்சவர் இந்திய அரசமைப்பு சட்ட அவைக்கான ஆலோசகராக இருந்த பி என் ராவ் மற்றும் அவரது தலைமையிலான ஒரு சிறு குழு. இந்திய மக்கள் குடிமக்கள் ஆறதுக்கு முன்னாடியே வாக்காளர் ஆயிட்டாங்கன்னு how India became democratic, அதாவது இந்தியா எப்படி ஜனநாயக நாடா மாறியது என்ற புத்தகத்தின் ஆசிரியர் ஆர் எச் ஷானி குறிப்பிடுறாங்க. இந்தியாவோட முதல் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் எண்ணிக்கை என்னன்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட பதினேழு கோடி முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமாகும். இவங்க எல்லாருமே முதல் முறையா தங்களோட வாழ்க்கையில வாக்களிச்சாங்க என்பதை மறந்துடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த இந்த முதல் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிகரமா நடந்து முடிஞ்சது. இதுக்கு முக்கியமான காரணம் இந்தியாவோட முதல் தேர்தல் ஆணையர் சுகுமார் சென். இதுதான் இந்தியா ஜனநாயக குடியரசு நாடாக மாறியதோட கதை.
Kutty History-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.